ஆடி அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட கோவையில் உள்ள பேரூர் படித்துறையில் மக்கள் திரளாக வந்து வழிபட்டனர். ஆடி, தை, புரட்டாசி அமாவாசைகள் மூன்றும் முன்னோர்களுக்காக திதி கொடுக்கும் முக்கியமான நாளாக கருதப்படுகின்றன. இதனை முன்னிட்டு kovai பேரூரில் உள்ள நொய்யல் ஆற்றங்கரையில் உள்ள படித்துறையில் அதிகாலை முதலே பக்தர்கள் தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டனர். நல்லறம் அறக்கட்டளை சார்பில் அண்மையில் கட்டப்பட்ட தர்ப்பண மண்டபத்தில் முன்னோர்களுக்காக வழிபடுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. புரோகிதர்களை கொண்டு வாழை இலையில் தர்பை, அரிசி, எள், காய்கறிகள், சாதம் ஆகியவற்றை படைத்து முன்னோர்களை வழங்கினர். பின்னர் அவற்றை நொய்யல் ஆற்றில் விடுத்து சூடமேற்றி வழிபாடு செய்தனர். விநாயகர் கோவிலிலும் பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலிலும் நெய் தீபமேற்றி வழிபாட்டை முடித்தனர்.
தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்னைக்கு ரொம்ப விசேஷமான நாளான விசுவாவசு வருஷத்தினுடைய ஆடி அமாவாசை. ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு விசேஷங்கள் உண்டு. இந்த விசுவாவசு வருஷத்தை பொறுத்தவரை என்ன விசேஷம் அப்படின்னா, செல்வங்கள் தங்கக்கூடிய ஆண்டு. சம்பாதிக்கக்கூடிய சொத்துக்கள், சம்பாதிக்கக்கூடிய பொருட்கள்லாம் தங்கக்கூடிய ஆண்டுக்கு பேர் தான் விசுவாவசு ஆண்டு. அந்த வருஷத்தினுடைய முதல் அமாவாசை ஆடி அமாவாசை. ஏன் ஆடி அமாவாசை திதி கொடுக்கணும்? நம்ம ஹிந்து சனாதன தர்மத்துல இது மிகப்பெரிய ஒரு கடமை. எப்படி சம்பாதிக்கணும் கடமை, படிக்கணும் கடமை, அப்பா அம்மாவை பார்த்துக்கணும் கடமை, குழந்தைகளை பார்த்துக்கணுங்கிற கடமையோ, அதே போல தர்ப்பணமும் ஒரு கடமை. குலதெய்வ வழிபாடும் பிதிர்தெய்வ வழிபாடும் ரெண்டு கண்ணுன்னு சொல்லிட்டு போயிருக்கா பெரியவா. இந்த ரெண்டு கண்ணையும் எவ்வளோ எவ்வளோ பார்த்துக்கிறோமோ நம்மளும் அவங்க பார்த்துக்கிறதா ஐதீகம். அப்ப பித்திருக்களுக்கான நன்றி சொல்றதுக்கான ஒரு நிகழ்ச்சி தான் இந்த ஆடி அமாவாசை. ஒரு வருஷத்துக்கு பன்னிரெண்டு அமாவாசை வரும். அதுல மிகச்சிறப்பான அமாவாசையான ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசைன்னு மூணு அமாவாசை ரொம்ப ஸ்பெஷல். நம்ம பெரியவா ஏதாவது ஒரு சூழ்நிலையில இந்த பெரியவங்களை நினைச்சு பார்க்கணுங்கிறதுக்காக இப்படி ஒரு விசேஷங்களை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கா. அது குறிப்பா பேரூர்ல என்ன விசேஷம்னா, தென் கைலாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய கைலாய மலையத்துடைய தென் வட கைலாயம்ங்கிறது இமயமலை, தென் கைலாயம்ங்கிறது நம்ம ஊர்ல தான் இருக்கு, coimbatore ல. அந்த தென் கைலாய மலைச்சாரலில் பேரூர் பட்டீஸ்வரன் சுயம்புலிங்கம் அவரோட சன்னிதானத்துல காசியில நிகரான ஒரு பகுதி, சிதம்பரத்தை விட மேலே உயர்ந்தது, மேலே சிதம்பரம்னு பேரு. பித்திருக்களுக்கு ஒரு தடவையாவது வாழ்க்கையில பேரூர்ல கொடுத்துடணும், காசியில கொடுத்துடணும், ராமேஸ்வரத்துல கொடுத்துடணும்னு நம்ம பெரியவா நினைச்சிட்டு இருக்கிற இடத்துல நடக்கிறத விசேஷம் தான் இந்த விசேஷம். கொடுத்தா என்ன பலன்? கொடுத்தா நம்ம வம்சங்கள் சௌக்கியமா இருக்கும், நம்ம நல்லா இருப்போம். நம்மளை சுத்தி வரக்கூடிய தேவையில்லாத சிரமங்கள், தலைவலி சொல்லுவோம் இல்லையா, தேவையில்லாத தலைவலி, தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத தொந்தரவு, தேவையில்லாத செலவு, இந்த தேவையில்லாத விஷயத்தை பக்கத்துல வராம பாத்துக்கிற வேலை பிதற்களோட வேலை, குலதெய்வத்தோட வேலை. ஏன் பிதற்களும் குலதெய்வம் பாத்துக்கணும்? இவன் ரெண்டு பேருக்கு தான் நம்மளை ஜீரோ டேஸ்ல இருந்து தெரியும். குலதெய்வத்துக்கும் பிதிர் தெய்வத்துக்கும் தான் நம்ம யாருங்கிறத ஜீரோ டேஸ்ல இருந்து தெரியும். அதனாலதான் நம்மளை பாத்துக்கிறதுக்காக அவ இல்லாத காலத்திலையும் அவளுக்கு நன்றி சொல்றதுக்காக இந்த தர்ப்பணங்களை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இது எவ்வளவு எவ்வளவு எடுத்து செய்யறோமோ இதோட பலன்களை நம்ம குழந்தைகளை அனுபவிப்பா. அதுக்காகத்தான் இங்க எல்லாரும் வந்துட்டு இருக்கா. ஜெய் ஸ்ரீராம்.